Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தோம்னா மெயினான பெயர்ச்சி. நம்முடைய சேனல்ல அம்மன் அருள் டிவில தொடர்ந்து எல்லா கிரக பெயர்ச்சியுமே தொடர்ந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நான் ஆல்ரெடி சுக்கிர பெயர்ச்சி நம்ம அம்மன் அருள் டிவில தொடர்ச்சியா நான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். இப்ப இந்த சுக்கிர பகவான் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறான்னு அந்த பெயர்ச்சியை பத்தி டீட்டெயிலா பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல, அம்மன் அருள் டிவில நம்முடைய நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் குறைந்த நாள்ல அதிக பேர் கொடுத்துருக்கீங்க. அம்மன் அருள் டிவியில குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அது இல்லாம எனக்கு நிறைய பேர் ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்முடைய குரு வாரிசுகளுக்கு நம்முடைய ஆன்மீக சிந்தனை நல்லபடியா வந்து சேரணும். இதுதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. எவ்வளவு ஒரு மனிதனுக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை எப்படி பேஸ் பண்ணணும், நவகிரக கோள்களை அந்த கிரகத்துக்கு ஏத்தாப்புல நம்ம மாத்தி எப்படி அமைச்சுக்கணும், அதை பத்தி நம்ம டீட்டெயிலா வீடியோல தெளிவா கொடுக்குறோம். யாருமே கர்ம வினை இல்லாத மனிதனே கிடையாது. எந்த எல்லாத்துக்கும் ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கர்ம வினை கண்டிப்பா இறைவன் கொடுத்திருப்பார் இந்த கலியுகத்துல. இப்ப வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்கும் எது மாதிரி இருக்க போகுது, அதை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கிரக பெயர்ச்சி எப்ப நடக்குது? அதாவது பாத்தீங்கன்னா டிசம்பர் மாசம் கரெக்டாக இருபத்தி ஆறாம் தேதி விசாக நட்சத்திரம் மூணாம் பாதத்துல இருந்து நாலாம் பாதத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார் சுக்கிர பகவான். அதாவது ஒரு மாத காலங்கள் அவர் இருப்பார். ஜனவரி மாசம் பதினாறாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் வந்து ஒரே பாவத்துல தான் நிற்பார். ஜனவரி மாசம் பதினாறாம் தேதி வரை இந்த கிரக பெயர்ச்சி இருக்குது. இந்த இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இதுக்குள்ளதான் அவர் பயணிப்பார். அப்ப இந்த வரக்கூடிய இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் சுக்கிர பகவான் எது மாதிரி யோகத்தை கொடுப்பார்? ஏன்னா இயற்கையிலே டக்குன்னு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம்னா சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு திடீர் பணம், திடீர் வருமானம், திடீர் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய உல்லாசமா வாழ்க்கைக்கு அதிபதியான அந்த சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை தான் பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலனா எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்துல சுக்கிரதச சுக்கிர புத்தி வருதான்னு சொல்லி கம்பேர் பண்ணி மேட்ச் பண்ணி எடுங்க. கரெக்டா துல்லியமா பலன் இருக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய லாபராசி, அவ்வளவுதான். காலபுருஷனுடைய லாபராசி சொல்றாங்க கும்பராசியை. இவங்க எதுலையுமே கும்ப லக்னம், இது வந்து மெயினா கும்பராசியோட கும்ப லக்னத்தை எடுத்து பாருங்க, ஒரு லாப எண்ணங்கள் இருக்கும் பாருங்க இவங்ககிட்ட. எதுலையுமே ஒரு லாபத்தை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் கும்பராசி கும்ப லக்னக்காரங்க. எதுலையுமே நல்ல ஒரு புத்திசாலி குணம் இருக்கும், டேலண்டான குணம் சொல்லுவாங்கல்ல, நல்ல ஒரு அனுசரிச்சு போற குணம், படிப்பு, கல்வி, ஞான, இது எல்லாமே டேலண்டா இருப்பாரு. இதுலயுமே பெருசா யோசிப்பாரு, சின்னதான ஒரு யோசனை இருக்காது, பிரம்மாண்டமா யோசிக்கக்கூடிய குணம் கும்பம். அதுலதான் கலசத்துடைய உருவம் கொடுத்துருக்காங்க. அப்ப இவர் எதுலையுமே இவரை மதிச்சாதான் இவர் மத்தவரை மதிப்பார். அப்படி உள்ள கேரக்டர் கும்பராசி கும்ப லக்னக்காரங்க. அப்படி இருக்கு. தன்மானம், மதிப்பு, மரியாதை, விடாமுயற்சி, இதெல்லாம் நிறைய விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. எந்த வேலை கொடுத்தாலும் அது ஃபாஸ்டா பண்ணுவார். இது வந்து காற்று ராசியா, நிறைய பேர் இந்த காற்று சம்பந்தப்பட்ட பிசினஸ், அந்த செல்போன் சம்பந்தப்பட்ட பிசினஸ், தகவல் தொடர்பு, கமிஷன் ஏஜென்சி, ஷேர் மார்க்கெட்டிங், இதெல்லாம் நிறைய இன்வாய்ஸ் பண்ணக்கூடிய நபரை பாருங்க. கும்ப லக்கணம் கும்பராசியா இருக்கும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வேலை பார்க்குற அனைவருமே பாருங்க இந்த தொடர்பு இருப்பாங்க. என்னங்க எங்களை இப்படி சொல்றீங்க, நான் இதுவரையும் கஷ்டப்பட்டு தான் இருக்கோம். நிறைய பேருக்கு விதிஜாதத்துல ஒரு சில லக்னத்துக்கு மாறி தான் வரும். ஆனா கும்ப லக்னம் கும்பராசி எதுவுமே லாப எண்ணங்கள் இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட கும்ப லக்னம் கும்பராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தின டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக கோள்கள் எந்தெந்த அமைப்புல இருக்கான்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்களுடைய ராசியில இருந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். இப்பதான் வக்ர நிவர்த்தியாகி ஒரு நிம்மதியா உங்க ராசியில சஞ்சாரம் செய்யறாரு சனி பகவான். அடுத்து இரண்டாம் பாவகத்துல அதாவது ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது மீன ராசியில. மூன்றாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார் மேஷ ராசியில. எட்டாம் பாவத்துல அஷ்டம ஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார் கன்னிகா ராசியில. பத்தாம் பாவத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது விருச்சக ராசியில. பன்னிரெண்டு பதினோராம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன் பகவான், ஒரு மூணு கிரகங்கள் சஞ்சாரம் செய்வார். இதுல என்னன்னா பாருங்க, உங்களுடைய அமைப்பு பிரகாரம் பார்க்கும்போது கும்பராசிக்கு என்ன சொல்லுவாங்க, ஜென்ம சனி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இவங்களுக்கு ஏழரை சனியில ஜென்ம சனி. என்ன ஜென்ம சனி வந்தாலும் சரி, இனிமே ஜென்ம சனி பாதிப்ப தாக்கங்கள் கொஞ்சம் குறையும். என்னை பொறுத்தவரையும் எல்லாரும் சொல்லுவாங்க ஏழரை சனி வந்துச்சா ரொம்ப பாதிக்கும். உங்க விதியை பொறுத்து தான் சனி பகவான் கெடுப்பார். எல்லாத்தையும் கெடுக்கக்கூடிய கிரகம் சனி பகவான் கிடையாது. அவர் மேல பழிய போடக்கூடாது. உங்க ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்காரோ அதை பொறுத்து தான் இங்க பலன்கள். அதான் நம்முடைய கர்ம வினை. நம்முடைய கர்ம வினையை காட்டக்கூடிய எந்த கிரகங்க சனி பகவான் தாங்க. வேற எந்த கிரகமே கர்ம வினையை காட்டாது.
நமக்கு சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகங்க. வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு முக்கியமான கிரகம்னா சனி பகவான் தான். இயக்கத்துக்கு உள்ள அதிபதி சனி பகவான் தான். மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் இருக்கக்கூடிய கிரகம் சனி பகவான் தான். சரிங்களா? நம்முடைய தொழில், உத்தியோகம், லாபம் இது எல்லாமே இந்த சனி பகவான் தாங்க. இவர் நல்லா இருக்கணுங்க ஜாதகத்துல. அப்ப எல்லாருமே சனி பகவான் கெடுத்து வரா ஏழரை சனிக்காரங்களா? ஏழரை சனி தான் நிறைய பேர் டாப்பா வந்திருக்காங்க. நிறைய ஜாதகம் நான் கன்ஃபார்ம் பண்ணிருக்கேன். உங்க கர்ம வினைக்கு ஏத்தாப்புல தான் இங்க பலன் இருக்கும். நம்ம உடம்புல ஒண்ணும் கிடையாது, ஒன்பது நவகிரக கோள் இயங்குது. நீங்க பிறக்கும் போது சனி பகவான் நல்லா இருந்தாருன்னா நல்ல நல்ல பலனை இப்ப கொடுக்க போறாரு. கெட்டதா இருந்தா கெட்ட பலனை கொடுப்பாரு. அதனாலதான் எல்லா வீடும் என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனா எடுங்க. சில பேர் வாழ்நாள் பலனை அப்படியே எடுத்துடுறாங்க அந்த பலனை. உங்க ஜாதகத்துல சனி பகவான் நீங்க எந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்க, எல்லாருமே ஒவ்வொரு அஞ்சு பேரும் ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லக்னத்துல நீங்க பிறந்திருப்பீங்க. அவர் உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதியா இருக்கிறார், அவர் என்ன வேலைக்கு பொறுப்பு எடுத்திருக்காருன்னு பார்க்கணும். சனி பகவானை அவர் பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறும். எல்லாத்துக்குமே துன்பம் வராது. நீங்க இப்ப கஷ்டப்படுறீங்களா, இன்னும் ஒரு காலத்துக்கு அப்புறம் நீங்க நல்லா இருப்பீங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு அந்த கிரக அமைப்பு அந்த நேரம் வரும்போது அந்த பாதிப்பை அது செய்யும். அந்த கிரகம் அதோடைய வேலையை அது கரெக்டா பார்க்கும். அந்த பலவீனத்தை பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கலாம். எதுலாம் எது மூலமாக? பரிகாரம் மூலமா குறைக்கலாம், வேற ஒண்ணும் கிடையாது. நம்ம உடம்புல எந்த கிரகம் நல்லா இருக்கோ நல்லா இருக்கும். ஒரு சில பேர் பாருங்க, அப்படியே கடுமையா கஷ்டப்பட்டே இருப்பாரு. ஒரு முப்பது வயசு இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாரு. திடீர்னு அவருக்கு நல்ல யோகம் வரும். அது என்ன காரணம்? அவருடைய கிரக அமைப்பு வேற கிரகத்துடைய தொடர்பு வரும்போது அந்த கிரகம் ஒரு பலமான இடத்த திசையை நடத்தும் போது இவருக்கு யோகத்தை கொடுக்குது. ஒருத்தர் பிறந்ததுல இருந்து கஷ்டப்பட்டு இன்னும் ஒரு முன்னேற்றமே இல்லாம இருப்பார். அவர் ஜாதகம் என்ன ஆகும்? உங்களுடைய விதி ஜாதகமே பிறக்கும் போதே எல்லா கிரக நவகிரக கோள்களும் பலம் இழந்து போயிருக்கும். இல்ல லக்னாதிபதியும் மறைஞ்சிருப்பார். இது மாதிரி இருந்தாதான் சில பேருக்கு பாதிப்பே இருக்கும். எல்லாத்துக்குமே பாதிப்புன்னு இருக்கக்கூடாது. கும்பராசியில பிறந்துட்டா கும்பராசி எல்லாமே ஒரு பிரச்சனை தடைன்னு இருக்கக்கூடாது. இதுல நல்லா இருந்தவங்க பல பேர் இருக்காங்க. உங்க விதியை பொறுத்து தான் நம்ம நம்ம இறைவன் நம்முடைய இந்த கலியுகத்துல பிறந்தோம் நமக்கு என்ன கர்ம வினையை இறைவன் கொடுத்துருக்காருன்னு பார்க்கணும். அந்த கர்ம வினையை அந்த நேரத்துல அவர் சந்திச்சுதான் ஆகணும். அதான் விதி. அதை விதியை மாத்தவே முடியாது. பரிகாரத்தை சின்னதா குறைச்சிக்கலாம். நம்முடைய முனிவர்கள் சித்தர்கள் அழகா அந்த பரிகாரம் மூலமாக நிறைய நல்ல விஷயத்த எப்படி குறைக்கணும்னு சொல்லி அழகா கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதான் ஜோதிடம். சரிங்களா? அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லி ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் வாழ்நாள் வாழ்நாள் பலனை எடுத்துக்காதீங்க. இந்த மாதம் பாருங்க, உங்களுக்கு என்னை பொறுத்தவரையும் பாருங்க, சுக்கிர பகவான் உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி? சுக்கிரன் நல்லவரா கெட்டவரா? இப்ப சுக்கிர பயிற்சியை பாக்குறோம்னா சுக்கிரன் நல்லவரா கெட்டவரான்னு பார்க்கணும். உங்களுக்கு நான்காம் வீட்டு அதிபதி நல்லா பாருங்க. உங்களுடைய குடும்பஸ்தானாதிபதி யாரை சொல்லுவாங்கன்னா அந்த சுக்கிர பகவானை தான் சொல்லணும். சுகஸ்தானாதிபதி, உல்லாசமா வாழணும், சுகமா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும் யாருன்னா சுக்கிர பகவான் அவங்களுக்கு நல்லா இருக்கணும். அவர் தான் கும்ப லக்கணம் கும்ப ராசிக்கு அதிபதி, சுகஸ்தானாதிபதி. அடுத்து ஒன்பதாம் வீட்டு அதிபதி பாக்யாதிபதினு சொல்லுவாங்க இவரை. இவர் வந்து பாக்யாதிபதி. நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயம் நல்ல விஷயம். நல்லா பாருங்க, சுபகாரியம். அந்த அதிபதி எங்க இருக்கிறார்? பத்தாம் பாவத்துல போய் உட்கார்ந்திருக்காரு. கேந்திர யோகத்துல உட்கார்ந்திருக்காரு. இதாங்க உங்களுக்கு சூப்பரான இடம்.
அவர் சொந்த வீட்டை நாலாம் இடத்தை பார்க்கிறார். அதனால சொல்றேன், சுக்கிரன் சுக்கிர பகவான் கெட்ட இடத்துல இல்லை. ஏன்னா ஒரு மனிதனுக்கு யார் சுக்கிர பகவான் எல்லாமே முக்கியமான கிரகம் எதுனா சுக்கிர பகவான் தான். எடுத்தோன்னா ஒருத்தர் ஜாதகம் பார்க்கும்போது டக்குன்னு எனக்கு சுக்கிரதசை வருதா, சுக்கிர புத்தி வருதா, இது யோகத்தை கொடுக்குவாங்க, சுக்கிரன் டக்குன்னு யோகத்தை கொடுப்பாரா அப்படின்னு ஒரு ஆசையை காட்டக்கூடிய கிரகம் எதுங்க? சுக்கிரன் தான். யாரு வந்தாலும் சுக்கிரன் வந்தாலும் சந்தோஷப்பட்டுருவாங்க. அது ஜாதகத்துல நல்லா இருக்கணும், நல்லா இருந்தா இங்க சந்தோஷம் நீடிக்கும், இல்லை நீடிக்காது. அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். அப்ப இந்த பெயர்ச்சி பத்தாம் பாவத்துல இருக்கும்போது நல்ல இடத்துல கேந்திர யோகத்துல உட்கார்ந்துருக்காரு. நிறைய பேருக்கு சனி பகவான் யாருக்கெல்லாம் பாதிப்போ என்னை பொறுத்தவரையும் பாருங்க, மருத்துவ செலவு நிறைய பேருக்கு நடந்திருக்கும். மருத்துவ ரீதியாக மருத்துவ செலவுகள் இருந்திருக்கும். வீட்டுல இடத்துல பூமியில பிரச்சனை இருந்திருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சரியா இருந்திருக்காது. சனி வக்ரமானார் பாத்தீங்களா, செப்டம்பர் மாசம் இருந்து அப்படியே எடுத்துங்க, நான் சொன்ன டேட் எடுத்து பாருங்க, ஒரு மூன்று நான்கு மாசங்கள் உங்களுக்கு சரியாக இல்லை. உங்களுக்கு திருமண வாழ்க்கை, வேலை உத்தியோகம், கணவன் மனைவி சரியில்லாம படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் மந்தமாகிறது, எங்கேயாச்சும் ஒரு பணத்தை கொடுத்துட்டு ஏமாற்றத்தை பார்க்கறது, பெருங்கொண்ட பணத்தை ரிலீஸ் பண்ணியிருப்பீங்க, அந்த பணம் வந்திருக்காது. வட்டி தொழில் பண்ற அனைவருக்குமே சரியான டைமுக்கு இருந்திருக்காது. இல்லைன்னா டாக்குமெண்ட் எழுத்து கிடைத்துல ஏதாச்சும் ஒரு தடை, வம்பு வழக்கு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன தடையை பார்த்துருப்பீங்க. எடுத்து பாருங்க, நிறைய பேருக்கு நடந்திருக்கும். இது எல்லாமே இப்ப கொஞ்சம் கொஞ்சமா மாறப்போகுதுன்னு எடுத்துங்க, அவ்வளவுதான். இப்ப டைமிங் சூப்பரா கொண்டு போறாரு உங்களுக்கு. சூப்பரான நேரம், சூப்பரா பயணிக்கக்கூடிய காலம் அப்படி எடுத்துக்கங்க. இனிமேல் எதிர்காலத்தை நல்லபடியா நீங்க பயணிக்க போறீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு எதிர்காலம் எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். இனிமேல் பத்தாம் இடத்தை சுக்கிரன் எடுத்தவன என்ன பண்ணுவார்? சுக்கிர பகவான் வந்துட்டாருன்னா நாலாம் இடத்தை பாக்குறாரு. இடத்துல பூமியில யாருக்கெல்லாம் கோர்ட்டு கேஸ் இருக்கோ அந்த கோர்ஸ் எல்லாம் கோர்ட்டு கேஸ்னா இப்ப உங்களுக்கு நிவர்த்தி ஆக போகுது. சூரியன் செவ்வாய் புதன் பதினோராம் இடத்துல லாபத்துல நிக்கிறாங்க. அதனால உங்களுக்கு சொல்றேன், கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு சரியாக போகுதுன்னு அர்த்தம். டாக்குமெண்ட் எழுத்து கணிதத்துல எல்லா பிரச்சனையும் சரியா போகும். தொழில் சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி பட்டை கலப்புவாங்க மாணவ மாணவிகள். தொழிலு படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். வீடு கட்டுறவங்க, இடம் வாங்குறவங்க, பூமி வாங்குற எல்லா யோகமும் உங்களுக்கு இந்த, இந்த காலகட்டத்துல வரும். இந்த சுக்கிரவான பயிற்சியில இதெல்லாம் நீங்க வாங்க போவீங்க. இதுக்கு மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஏழரை சனி வந்தாலும் சரி, நீங்க கடன் வாங்கியாச்சுன்னு இடம் வீடு வாங்க ஒரு யோகம் வரலாம். நிறைய பேருக்கு வரக்கூடிய நேரம். ஏன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். ரெண்டாம் வீட்டு அதிபதி சாரத்துல போறதுனால சொல்றேன். அப்ப கண்டிப்பா இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ நீங்க வாங்க போறீங்கன்னு அர்த்தம். வேலை உத்தியோகத்துல எவ்வளவு ஒரு பிரச்சனை வந்தாலும் சரியாகும் நிறைய பேருக்கு. வேலை உத்தியோகம் மெயினா பாருங்க, என்னை பொறுத்தவரையும் பெருங்கொண்ட பண லாபம் உங்களுக்கு கிடைக்கணும். எங்க போய் நீங்க கடன் உதவி கேட்டாலும் சரி, அதாவது இந்த கும்பராசிக்காரங்க கடன் உதவி உடனே சாங்ஷன் ஆகும். பெருங்கொண்ட பணம் வருமானம் இன்கம் எல்லாமே மாற்றத்தை கொடுக்க போறாரு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனை இல்லாம தா தடை இல்லாம நீங்க பார்க்க போறீங்க. உங்களுக்கு கமிஷன் பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும்.
கமிஷன் பிசினஸ் சம்பந்தமாக நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. மெயினா திருமணத்துல உள்ள பிரச்சனை இருந்துச்சு பாத்தீங்களா? ஏன்னா சனிபகவான் வக்ரமான சனி இல்லை. அப்ப திருமணத்துல தம்பதிகள்கிட்ட நிறைய ஒரு பிரச்சனை, தடையை, ஏதாச்சும் ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு பார்த்தீங்க பாத்தீங்களா? இது எல்லாமே இனிமே இருக்காது. அப்ப நிம்மதியாக திருமண வாழ்க்கையில சந்தோஷமா சுகபோகமா நீங்க வாழ போறீங்கன்னு அர்த்தம். நிறைய பேருக்கு கண்டிப்பா கிடைச்சிடும். திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையுமே இனிமே இல்லை உங்களுக்கு. திருமணத்துல நிறைய ஒரு பிரச்சனை சரியாகும் நிறைய பேருக்கு. அதாவது திருமணத்தை சந்தோஷமா சுகபோகமா வாழ போறீங்க இந்த நேரத்துல. அதுல உள்ள கலகங்கள் சரியாயிரும். திருமணத்துல உள்ள கலகங்கள் சரியாகி நல்லா இருக்கும். கூட்டு தொழில், பார்ட்னர்ஷிப் போட்டு இந்த ஷேர் மார்க்கெட்டிங் தொழிலாம் பண்றாங்க பாருங்களேன், அவங்கெல்லாம் பாருங்க இனிமே சூப்பரான நேரம் அந்த நேரம். ஷேர் மார்க்கெட்டிங் இதெல்லாம் ஐடிஐ ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்க, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை இனிமேல் கொடுக்க போறாரு. பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும், பெரிய இன்க்ரீஸ் ஆகும். ஏழரை சனி தான், ஆனா வந்தாலும் இனிமேல் பாதிப்பு வராது. பெண்கள் நிறைய விஷயம் சாதிக்கலாம். பெண்களுக்கு தான் பாருங்க நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், விளையாட்டுத்துறையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், எல்லாமே சாதிப்பாங்க. மெயினா காதல் திருமணம்னா நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்காதுன்னா குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும். லாட்ரியோ நம்மகிட்ட ஜாதகம் பார்த்து நிறைய கேட்கறது, இந்த லாட்ரியோ அதை பத்தி பேசுங்க. நிறைய பேர் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் லாட்ரி யோகம் கிடைச்சிரும். அதுக்காண்டி இதுலயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, லாட்ரி யோகம் கண்டிப்பா உண்டு. இனிமே எல்லா முயற்சியும் பாருங்க உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்க போறாரு. எதிர்பார்த்த முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக மாறுது. அதாவது எலக்ட்ரிக்கல் ஃபீல்டுல உள்ளவங்க, இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் பண்றவங்க நிறைய லாபத்தை பார்க்க போறாங்க. இப்ப நம்ம மெயினா நட்சத்திர பலனுக்குள்ள போயிருவோம். அதுல ஒரு முதல் நட்சத்திரம், அதாவது அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரிய குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரியமாக இருந்து போராடக்கூடிய போராடக்கூடிய நபராக இருப்பாங்க. தன்னம்பிக்கை விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய நட்சத்திரம் எதுனா அவிட்ட நட்சத்திரம் தாங்க. காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கறது, நிறைய பேர் இந்த ஐடி ஃபீல்டில் உள்ளவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்றவங்க, ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்க, மருத்துவத்துறை, இது எல்லாமே பாருங்க இந்த அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. இனிமே பாருங்க எல்லாமே உங்களுக்கு நல்லதா மாறுது உங்களுக்கு. ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதியானவர் பதினோராம் இடத்துல வர்றாருன்னா ஏதோ ஒரு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை கொடுக்க போறாருன்னு அர்த்தம். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ உங்களுக்கு யோகம் வருதுன்னு அர்த்தம். ஏன்னா உங்களுக்கு மூணாம் வீட்டு அதிபதி வர்றாரா, அப்ப இருக்கக்கூடிய முயற்சியெல்லாம் அனுபவம் திருமண வாழ்க்கையில சந்தோஷமா தம்பதிகள் வாழ்வாங்க. படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். தொழில நல்லா லாபத்தை கொடுப்பாரு பாருங்க. நிறைய பேருக்கு தொழில் ஸ்ட்ராங் ஆக போகுது. உடல் தொந்தரவு இனிமே இல்லை உங்களுக்கு, உடல் தொந்தரவு இல்லை. உத்தியோகத்திலும் உயர் பதவி நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும் பாருங்க. உத்தியோகத்துல வேலை கிடைக்காத அளவுக்கு வேலை உத்தியோகம் கிடைச்சனும் நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுத்துருவாரு. அதாவது இந்த அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவருக்கு இனிமே டைமிங் கொஞ்சம் நல்லபடியா கொண்டு போறாரு. அரசாங்க வேலை விடாம முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைச்சிடும். அடுத்து சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இதுலயுமே பெருசா சிந்தனை சிந்தனையாளர்கள் நிறைய பேர் இந்த கம்ப்யூட்டர், எழுத்து கணிதம், ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், அரசியல் தொடர்பு, photo line, studio line, chemical field, மருத்துவ ஃபீல்டு, இது எல்லாமே இந்த துறையில உள்ளவங்க யாருன்னா அதிகமா இருப்பாங்க. ஆடம்பரமா பிசினஸ் பண்றாங்க பாருங்க, எதுவுமே பெருந்தொகை போட்டு பிசினஸ் பண்ணுவாங்க பாருங்க, கண்டிப்பா இருப்பாங்க. இந்த சதய நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே கண்டிப்பா அந்த குணங்கள் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். எதுலையுமே நம்ம பெருசா ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் நிறைய இருக்கும். நேரு வழியோட ஷார்ட் வழியில போய் காரியத்தை சாதிச்சிருவாங்க. இவங்களுக்கு ஒரு ஒரு விஷயத்தை நினைச்சிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை பிளான் பண்ணி காரியத்தை சாதிச்சிருவாங்க சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அப்படி சதய நட்சத்திரம் பாருங்க, குடும்பத்துல வருமான இன்கம் சூப்பரா இருக்கும் பாருங்க. இனிமே லாபத்தை பெரு பெருசா பார்ப்பீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். ஒரு தொழில் சார்ந்த விஷயத்த நல்ல ஒரு அனுகூலத்தை பார்ப்பீங்க. தொழில்ல நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிகள் உங்களுக்கு தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியா நான் சொல்றேன். வேலை உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத நிறைய குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும் உங்களுக்கு நிறைய பேருக்கு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்க போகுது. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆயில் சம்பந்தப்பட்ட பிசினஸ், ரியல் எஸ்டேட் பிசினஸ் எல்லாமே லாபத்தை கொடுக்க போறாரு. இனிமே உடல் தொந்தரவு உங்களுக்கு இருக்காது. எந்த ஒரு தொழில் பண்ணாலும் உங்களை லாபத்தை இனிமே நீங்க பார்ப்பீங்க. அதாவது இந்த சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொறுமையான குணம் இருக்கும் பாருங்க. இவங்க எதுலையுமே அமைதியான கேரக்டர், அமைதியான குணம், விட்டு கொடுத்து போற குணம் அதிகமா இருக்கும். நிறைய பேர் பேச்சால சம்பாதிப்பாங்க. பேச்சாலே காசு சம்பாதிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, ஆன்மீக துறையில உள்ளவங்க, பெருங்கொண்ட பண லாபத்துல ஈடுபாடு பண்றவங்க எல்லாமே பாருங்க இந்த துறையில அதிகமா இருப்பாங்க. இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கலை ஃபீல்டு, இசை ஃபீல்டு எல்லாமே ஆர்வம் அதிகமா இருக்கும். உங்களுக்கு இனிமேதான் நேரம் நல்லா இருக்கு. எதனால சொல்றேன்னா உங்களுடைய குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால சொல்றேன். இனிமே உங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி கொடுத்துருவாரு. தன லாபம், வீடு, இடம், பூமி, இது எல்லாமே நல்லா இருக்கும் உங்களுக்கு. தொழில்ல நல்ல ஒரு பெருசா ஒரு மாற்றம் இருக்கும். தசாபதி நல்லா இருந்தா தொழில் நல்லா இருக்கும் உங்களுக்கு. உத்தியோகத்துல உயர் பதவி, வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை, இது எல்லாமே சிறப்பா இயங்க போகுது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இனிமே மருத்துவ செலவுமே இல்லை. திடீர் மருத்துவ செலவு வந்துச்சு பாத்தீங்கன்னா அந்த செலவுமே இருக்காது. சுவாச பிரச்சனை, சளி தொந்தரவு, ஆஹ் கால் பிரச்சனை, இது மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுலாம் இருந்திருக்கும். இனிமேல் அந்த பிரச்சனை குறைஞ்சு நல்லா நிம்மதியா வாழ போறீங்க. அதாவது இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க அனைவருக்குமே. எப்ப இனிமே பாருங்க, நம்ம கும்பராசி நல்ல ஒரு வெற்றி பயணத்தை மேற்கொள்றீங்க. வரக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பெயர்ச்சியாக அமைகிறது.